எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சஷ்டி விரதம். முதல்ல சஷ்டி அப்படின்னா என்ன, இந்த சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும், இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியின் போது நம்ம என்னென்ன விஷயங்களை பின்பற்றினால் நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிகச்சிறப்பான விரதங்களில் ஒன்று தான் சஷ்டி விரதம். கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதந்தோறுமே வரும் சஷ்டி திதிகளிலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து சிறப்பாக வழிபடுறாங்க. பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டுறவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சஷ்டி விரதம் இருந்து வழிபட்டாலே முருகப்பெருமான் அவங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது பலருமே அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகவும் சொல்லப்படுது. மேலுமே மாத சஷ்டி விரதத்தை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அற்புதம் வாய்ந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவும் முக்கியமானவும் சொல்லப்படுது. 30/7/2025 புதன்கிழமை முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் இதுவும் சஷ்டி விரதம் சொல்லப்படுது. ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கானவங்க பார்த்திங்களா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. ஆனாலும் கூட கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதந்தோறுமே வரும் சஷ்டி திதிகளிலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். வளர்பிறை திதியில் ஒன்று, தேய்பிறை திதியில் ஒன்று என மாதத்திற்கு 2 முறை பார்த்திங்களா சஷ்டியானது வருகுது. பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டுறவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம், குழந்தை வரம் இல்லாதவங்க, வறுமையில் வாடுறவங்க, தொழில் வளர்ச்சி அடைய வேணும் அப்படிங்கிறவங்க, நோய் குணமாக அப்படின்னு பல பேருமே இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை இருக்கிறவங்க, கல்வியில் மேன்மை பெற வேணும் அப்படின்னு வேண்டுறவங்க, எங்கு சென்றாலுமே யாரோ ஒருவரால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்னும் கூட என்னெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அந்த குறை எல்லாமே பிரச்சனை தீர சஷ்டி விரதம் இருந்து மனதார நினைத்து வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பிரச்சனைகள் தேய வேணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை சஷ்டியிலும், நல்ல விஷயம் துவங்குகிறவங்க, அது வளர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறையில் சஷ்டி விரதமும் இருக்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். மேலுமே எந்த காரணத்திற்காகவே சஷ்டி விரதம் இருந்தாலும் வளர்பிறை தேய்பிறை என எந்த திதியில் வேண்டுமானாலும் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க ரொம்பவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்த உடனே குளித்து முடித்து விட்டு விளக்கேற்றி வீட்டில் உள்ள முருகரோட திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ அல்லது ஏதோ ஒரு பூக்களை நீங்கள் அணிவிக்கிறது ரொம்பவும் சிறப்பு. நைவேத்தியமாக நீங்கள் காய்ச்சிய பாலோட சர்க்கரை அல்லது தேன் கலந்து நீங்கள் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2 வாழைப்பழங்கள் அல்லது என்ன பழம் கிடைக்கிறதோ அதை நீங்கள் ஏதாவது ஒரு பழத்தை நைவேத்தியமாக வைத்து படைக்கலாம். வெற்றிலை பாக்கு வைத்து மனமுருக பிரார்த்தனை செஞ்சு முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொண்டு நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம்.
அடுத்ததாக அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது இரண்டு வேளையும் நீங்கள் சாப்பிடாம கூட இருக்கலாம். பழம் மற்றும் பால் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம். உடல்நிலையை பொறுத்து எந்த முறையில் நீங்கள் வேண்டுமானாலும் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். மேலுமே மாலையில் வீட்டில் சட்கோண கோலம் அமைத்து அதில் 6 அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. 6மே பார்த்திங்களா நெய் தீபமாக ஏற்றுறது இன்னும் ஒரு சிறப்பு. ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக நைவேத்தியமாக காய்ச்சிய பால் பழம் வைத்து வழிபடுறதும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பூஜைகளை முடித்த பிறகு நைவேத்தியமாக வைத்துள்ள பாலை நீங்கள் குடித்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். குழந்தை பேறு வேண்டுங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் அதற்குரிய திருப்புகழை காலை மாலை என இரு வேளைகளுமே நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபட வேண்டும். மற்ற பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே அவருக்குரிய ஒரு பிரச்சனைகளுக்கு ஏற்ற பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு நீங்கள் வழிபடலாம். மாதிரி எந்த காரணத்திற்காகவுமே விரதம் இருக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறும் வரைக்குமே ஒவ்வொரு மாதத்திலுமே வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் விரதம் இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டுறவங்க குழந்தை பிறக்கும் வரைக்குமே இந்த விரதத்தை நீங்கள் தொடர்ந்து இருக்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. ஜூலை 30/7/2025 அன்று வளர்பிறை சஷ்டியானது இருக்கிறதுங்க. இது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் பார்த்தீங்களா. இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே வேண்டியது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி அன்று வரும் சஷ்டி வளர்பிறையில் வர்றதுனால இது முருகப்பெருமானோட அருளை பெற ரொம்பவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது அமையும். அதுங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இருந்து வருது. மேலுமே கந்த சஷ்டி விரதத்தின் போது பக்தர்கள் முருகனை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம் போன்ற பாடல்களை பாடி விரதம் மேற்கொள்றது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது. கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்றது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா ஒருவருக்கு கை நிறைய பணம் இருக்க வேண்டுங்க. அந்த ராஜ வாழ்க்கையில் கொடுக்கும் பணத்திற்காக நீங்கள் ராஜாவாக வாழ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய பக்தனாக நீங்கள் இருந்தால் மட்டுமே போதுங்க. ஆடம்பரம், அழகு, அறிவு, திறமை அனைத்திற்குமே சொந்தக்காரர் பார்த்தீங்களா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை வேண்டி இன்றைய தினம் செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு வழிபாடு ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு முன்பு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு உங்களால் முடிந்த 2 வாழைப்பழங்களை நீங்கள் பிரசாதமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகளை அனைத்துமே மனமுருக முருகப்பெருமானோக்கிட்ட சொல்லி வேண்டிய வரங்களை எல்லாமே கேளுங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் என்ன வரம் கேட்டுமானாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். திதி முடியும் தருவாயில் அந்த திதியானது யாருக்காவது நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்குமா.
அப்போது உங்களுடைய கோரிக்கைகளை அனைத்துமே இது நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்குவதாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது ஜூலை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை இன்று நடக்கிறது. அன்றைய நாளில் பார்த்தீங்களா முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. பல பேர் பார்த்தீங்களா குழந்தை பாக்கியம் வேண்டி முருகப்பெருமானை வளர்பிறை சஷ்டியில தான் வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபாடு செய்யதன் மூலம் முருகப்பெருமானோட அருளால் கரு வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த நாளில் நமக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு சொல்ல வேண்டிய முருகப்பெருமானோட திருநாமத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்குமே பலவிதமான சூட்சமான திருநாமங்கள் இருக்குது. ஒவ்வொரு திருநாமத்திற்குமே ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த திருநாமத்தை நம்ம சொல்கிறோமோ அதற்கு ஏற்றாற் போல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில தான் முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்களா ஏராளமான திருநாமங்கள் இருக்கிறது. தன்னை நினைத்து முழு மனதோடு யார் ஒருவர் எப்படி அழைத்தாலுமே முருகன் பார்த்தீங்களா ஓடோடி வந்து விடுவார். இருந்தால் கூட அவருடைய திருநாமங்களை சொல்லி நாம் அவரை வழிபாடு செய்யும் போது அவரான மனம் முழு மகிழ்ந்து நாம் கேட்ட அனைத்தையுமே தருவார். அந்த வகையில் வெற்றிகள் கிடைப்பதற்கு சொல்ல வேண்டிய முருகப்பெருமானோட திருநாமத்தை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த திருநாமத்தை ஆடி மாதத்தின் வளர்பிறை சஷ்டியான ஜூலை மாதம் 30ஆம் தேதியான அற்புதம் வாய்ந்த இந்த புதன்கிழமை அன்னைக்கு காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே விரதம் இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த திருநாமத்தை அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எவ்வளவு தூரம் நம்ம இந்த திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தோல்விகளும் சங்கடங்களும் அனைத்துமே நீங்கி நாம் தொட்ட காரியங்கள் எல்லாமே அனைத்திலுமே வெற்றியாக அமைக்கும். அது மட்டும் இல்லாமல் விரதம் இருக்க முடியாதவங்க கூட உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த திருநாமத்தை சொல்லி நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. குறைந்தபட்சம் 6 முறையோ அதிகபட்சம் தங்களால் முடிந்த அளவுக்கு கூட நீங்கள் சொல்லலாம். சுத்தமாக இருக்கிறவங்க வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்களா எப்போதுமே காலையிலோ முருகப்பெருமானோட படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு கையில் கற்கண்டு, துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பச்சரிசி போன்ற ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்வது இன்னும் சிறப்பு. வீட்டில் சுக்கு இருக்கும் பட்சத்தில் சுக்கை வைத்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு தானியங்களையும் கற்கண்டையும் வைத்திருக்கவங்க எறும்புகள் அல்லது மற்ற பறவைகளுக்கு இருக்கும் இடத்துல போட்டு நீங்கள் விடலாம். சுக்கை வைத்து மந்திரம் சொல்கிறவங்க பணம் வைக்கும் இடத்துல எந்த சுக்கை நீங்கள் வைத்துக்கொள்வது சிறப்பு. முருகப்பெருமானோட திருநாமம் வெற்றி வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. விரதம் இருந்தாலும் இருக்கலனாலும் சரிங்க, முருகப்பெருமான நினைத்து இந்த திருநாமத்தை முழு மனதோடு வெற்றி வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிறத மனதார சொல்கிறவங்களுக்கு முருகப்பெருமானோட அருளால் வெற்றிக்கு மேலே வெற்றியாக கிடைக்கும் அப்படிங்கிற தகவலோட இந்த வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். அதே மாதிரி விரதம் இருக்கலனாலும் சரிங்க, நீங்கள் முடிந்த வரைக்குமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷன்லையும் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி பாருங்கள், கட்டாயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்களா உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது சஷ்டி விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.